வணக்கம். இன்றைக்கி ஸ்வீட் மேங்கோ பிக்கிள் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். பச்சை மாங்காய் ஒரு 3 எடுத்திருக்கோம். நல்லெண்ணெய் 100 ml, வெந்தயம் 2 டேபிள் ஸ்பூன், கடுகு 4 டேபிள் ஸ்பூன், மிளகாய்த்தூள் 50 கிராம், பெருங்காயத்தூள் 2 டீஸ்பூன், கல்லுப்பு 50 கிராம், வெல்லம் 50 கிராம், மஞ்சள் தூள் 1/2 டீஸ்பூன். இப்போ நம்ம மேங்கோஸை கட் பண்ணிக்கலாம் சின்ன சின்ன பீசஸாக. நான் ஆல்ரெடி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். உங்களால் எந்த அளவுக்கு சின்ன சின்ன பீசஸாக வேணுமோ அந்தளவுக்கு போட்டுக்கோங்க. ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க மேங்கோஸை மாடியில் போய் நம்ம காய வச்சுட்டு வந்துடலாம். மினிமம் ஒரு 3 hours ஆகுது காயணும். அப்போ தான் ஈரப்பதம் போயிருக்கும். இந்த பதத்தில் நம்ம எடுத்துக்கலாம். இது எதனால் பண்ணுறோன்னா கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ நம்ம கல்லுப்பை வறுத்து அதை பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப வறுக்கணும்னு இல்லை, லைட்டாக கொஞ்சம் சூடாயிட்டால் போதும். அடுத்து எடுத்து வச்சுருந்த வெந்தயத்தையும் கடுகு 4 டீஸ்பூன் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அது 2 டீஸ்பூன் மட்டும் வறுத்து எடுத்துக்கிறோம். இப்போ வறுத்த வெந்தயத்தையும் கடுகையும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப ஃபைன் பவுடராக அரைக்காமல் ஓரளவுக்கு கொரகொரப்பாகவே அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்து ஹீட் ஆனதும் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் மிச்சம் இருக்க அந்த 2 டேபிள் ஸ்பூன் கடுகு போட்டு பொரிச்சிக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வெந்தயமும் கடுகும் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பவுடரை ஆட் பண்ணிக்கலாம். இது இப்படி பொரிஞ்சு வருது பாருங்கள். நெக்ஸ்ட்டு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாமே நம்ம இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பண்ணிகிட்ருக்கோம். பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கிறோம். அரைச்சி வச்சுருந்த கல்லுப்பையும் வெல்லத்தையும் ஆட் பண்ணிக்கிறோம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மஞ்சள் தூள் கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் போதும். எதனால் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பண்ணுறோன்னா எல்லாமே ஒரு மாதிரி ரொம்ப டீப் ஃப்ரை ஆகிடும். அந்த மாதிரி பண்ணால் டேஸ்ட் நல்லா இருக்காது. இப்போ மேங்கோ பீசஸை ஆட் பண்ணிக்கலாம்.
நல்லா பைண்ட் ஆகுற வரைக்கும் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கும். பிக்கிள் நல்லா ஆறுற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஆறுன அப்புறம் ஒரு க்ளீனான கிளாஸ் ஜார் இல்லைன்னா பிங்கான் ஜாடியில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். மெட்டல்லெல்லாம் ஸ்டோர் பண்ண வேணாம், சீக்கிரம் கெட்டு போயிடும்னு சொல்லுவாங்க. ட்ரான்ஸ்ஃபர் பண்ண அப்புறம் ஒரு க்ளீனான காட்டன் கிளாத் வச்சு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஒரு 3 டேஸ் இதை அப்படியே நம்ம சன்லைட்டில் வச்சு வச்சு எடுத்துக்கணும். அப்போ இன்னும் கொஞ்சம் ஏதாவது ஈரப்பதம் இருந்துச்சுன்னா அதுவும் ட்ரை ஆகிடும். இப்படி பண்ணுறப்போ பிக்கிள் ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கும். அவ்வளோதான், நம்மளோட டேஸ்டியான pickle ready. Thanks for வாட்சிங். Like and subscribe.